அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. கணவனின் வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் செலவு வைப்பதில் மனைவி குறியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் தள்ளி வைப்பது ரொம்பவே நல்லது. எது அப்படின்னு பார்த்தா பயணங்கள் செய்வதை நீங்கள் தள்ளி வச்சிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் வீண் வம்பு வராமல் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். உழவுகின்ற நிலவும் உங்களுக்கு உதவியாக இல்லை. தொழிலில் மந்தமான நிலை காணப்படுகிறது. வியாபாரத்தை விருத்தி செய்ய இரவு பகலாக நீங்கள் உழைப்பீங்க. செவ்வாய் 12 ஒன்றாம் இடத்துல இருக்காரு. விவசாய உற்பத்தியை பெருக்க ஆர்வமுடன் நீங்க செயல்படுவீங்க. தோப்பு குத்தகை மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. தொழிலில் துணிவோடும் நீங்க முயற்சி செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நல்ல பலன்களை அடைவீங்க. லாட்ரி பந்தயங்களில் ஈடுபட வேண்டாம். ஆன்லைன் சூதாட்டங்களை மனதால் நினைக்காதீங்க. குரு இரண்டாம் வீட்டில் வந்திருக்காரு. அனாவசியமான செலவுகள் வந்து பணப்பைய காலி செய்யும். அலைச்சலும் வீண் விரயமும் அதிகரிக்கும். சுக்கிரன் 1 இரண்டாம் வீட்டில் இருக்காரு. ஆத்திரமும் அவசரமும் அறிவுக்கு சத்ரு. எந்த நேரத்திலும் நிதானத்தை நீங்க கைவிடாதீங்க. நல்ல நண்பர்களை விரோதியாக மாற்றி விடுவார்கள். சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்களில் செல்லும் போது வளைவுகளில் வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். எதிர்வராத விபத்துக்களை நீங்க ஏற்படுத்தலாம். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. தான தர்மங்களின் மனம் நாட்டமடையும். கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பண செலவுகள் உண்டாகும். 25ஆம் தேதி சந்திராஷ்டமமாக இருக்கு. நீங்கள் விழிப்போடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாகனம் ஓட்டும் போது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் தரும் வாரமாக தான் இருக்கு. எதிர்பாராத பணவரவுக்கு பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளியூர் பயணம், அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளின் திருமணம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வாழ்க்கை துணை வழி உங்களுக்கு உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும்.
பிள்ளைகளால் உங்களுக்கு உறவினர்களிடம் மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையாக இருப்பது அவசியம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைத்தால் உற்சாகமாக நீங்க செயல்படுவீங்க. உங்கள் சேர்க்கை நிர்வகித்தினால் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் உங்களுக்கு வாய்ப்பு உண்டாகும். தேவையான கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகம் செய்பவர்களுக்கு திருப்தி தரும் வாரம். சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாரம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படும். இந்த வாரம் உங்களுக்கு சந்திரனின் ராசியில் வியாழன் இரண்டாம் வீட்டில் அமைவதால கடந்த வாரத்துல சிறந்த ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளை விட குறைவான முயற்சியில் ஆரோக்கிய வாழ்க்கை நீங்க பெறுவீங்க. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில முழு ஆதரவை பெறுவீங்க. வாகனம் ஓட்டுபவர்கள் இந்த வாரம் வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் தொலைபேசியில் பேசுதல், வேகமாக ஓட்டுதல் போன்ற போக்குவரத்து விதிகளை மீறலாம். அதற்காக அதிக அபதாரம் செலுத்த வேண்டியிருக்கும். நிதி இழப்பை ஏற்படுத்துவதை தவிர நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் வீட்டில் உள்ள குழந்தைகளிடமோ அல்லது உங்களை விட அனுபவம் குறைந்தவர்களிடமோ பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடன் கருத்துக்களுக்கு வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக நீங்கள் பொறுமை இழந்து அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகிக்கலாம். இத்தகைய சூழ்நிலைகளில் குடும்பத்தில் உங்கள் உருவாக்கத்திற்கு சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே இது போன்ற செயல்களை செய்வதை நீங்க தவிர்க்கவும். இந்த வாரம் சனி பகவான் சந்திரன் 12ஆம் இடத்துல அமர்வதால படைப்பு திறன் பெருமளவுல குறையும். இதன் காரணமாக அஞ்சல், இன்டர்நெட் போன்ற முறையான பயன்படுத்துவதில் மேலதிகாரிகளின் மகிழ்விக்கு தவறுவீங்க. பதவி உயர்வு மட்டும் மதிக்காது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வாழ்க்கையின் வேகத்தை குறைக்கும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் ராசியில பல சுபக்கிர விரயங்கள் ஏற்படவும் இரும்பு மற்றும் செல்வாக்கு மிகுந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாரமாக தான் அமைய போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மீனராசிக்காரர்கள் குருவின் ஆதிக்கத்துல பிறந்தவர்கள். அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முதலில் உதவுபவர்கள் மீனராசிக்காரர்கள். அப்படி உதவியை பெற்றுக்கொண்டார் பிற்காலத்தில் இவர்களை உதாசீனப்படுத்தி சென்றால் அதை பற்றி கவலைப்படாமல் மீண்டும் உதவுவாங்க.
12 ராசிகளில் நிறைவான ராசியான மீன ராசி இருக்கு. குருவின் காரத்துவம் பெற்ற ராசி என்பதால் தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் பலவீனம் இவர்கள் மிக்க நல்லவர்களாக இருப்பவர்களே வாக்கு சாதுரியம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசிக்காரர்கள் தன் நண்பர்கள் உறவினர்களுக்கு உதவுவதென்று பிறந்தவர்கள். மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவுபவர்கள் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க. மனசாட்சி கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பலரும் மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. விவசாயம், கால்நடை பண்ணை, கல்வி நிலையம் ஆகியவற்றை வைத்து ஏற்ற நிலை அடைவாங்க. இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவன் தட்சிணாமூர்த்தி. ஏற்ற நிறம் மஞ்சள். இவர்கள் தங்களின் 27 வயதிலேயே முன்னேறி 40 வயதுக்குள் வீடு, மனைவி என வாழக்கூடிய ஒரு பொன்னான வாழ்க்கை இவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களின் பெண்கள் கட்டாயம் இது போல நடந்து கொண்டா அவர்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் உயரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசிக்காரர்கள் குழந்தைத்தனமாக எதையாவது செய்துவிட்டு சிக்கல்களை சிக்கி கொள்ளக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் எவ்வளவு விரைவாக இவர்கள் ஒருவரிடம் பழகுகிறார்களோ அதே போல விரைவாக விலகவும் கூடியவர்கள். இவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது. தனக்கு தானே தீமை செய்வதில் வல்லமை படைத்தவர்கள் இவர்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு வம்பை விட கொடுத்து வாங்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்கார பெண்கள் தாங்கள் எந்த பிரிவை சேர்ந்தவர்களாகவும் தனி பிரிவின் தங்களின் நினைத்து கொள்ளக்கூடியவர்கள். அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே. தங்களின் ஜாதகத்தில் உள்ள சூரிய நிலை காரணமாக தங்களின் தந்தை ஒருபொழுதும் மதிக்கவே மாட்டார்கள். இதனால எந்த இடத்தை நிரப்பக்கூடிய ஒருவர் தீவிரமாக தேடுவார். தனது இலக்குகளில் யாரும் தடையாக இருப்பதை இவர்கள் விரும்ப மாட்டாங்க. அதே போல தனது விருப்பங்கள் மற்றும் அதை நோக்கி செலுத்துவதற்கான பாதையில இவர்களின் உறவு பிணைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசிக்காரர் பெண்கள் காதலில் விழுந்தால் மிகவும் உற்சாகமாகவும் மற்றவர்களை மயக்கும் வகையிலும் இருப்பாங்க. உத்வேகம் தரக்கூடிய அனுபவங்களை கொண்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. காதலிக்கும் சமயங்களில் சில வலிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரக்கூடியவர்கள். நம்பிக்கையாகவும் தங்களின் காதலின் உறவை எடுத்து செல்லக்கூடியவர்கள். உலகமே காதலுக்காக படைக்கப்பட்டதை போல உணரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீருக்குரிய ராசியாக மீன ராசி இருக்கு. இதனால மற்ற நீருக்குரிய ராசிகளான கடகம், விருச்சிகம் மற்றும் பிற ராசிக்காரர்களுடன் இவர்களின் உறவு நன்றாக இருக்கும். பூமிக்குரிய ராசியாக ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிக்காரர்களுடன் மீன ராசிக்கார பெண்கள் நல்ல பொருத்தம் ஏற்படும். அதே சமயம் கன்னி மீன ராசிக்கு எதிரான ராசி காற்று மற்றும் நெருப்பு ராசிகளுடன் கன்னி ராசியின் பெண்கள் உறவை மேம்படுத்த கொஞ்சம் கடின முயற்சிகள் இவர்கள் கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.